உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது ஜூலை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஜூலை மாதம் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்க்க போகிறோம். அப்போ இந்த மீன ராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது அப்படி பார்த்தா நூறு சதவீதம் மீன ராசிக்கு இந்த மாதம் உங்களுக்கு மாற்றங்களை கொடுத்தே தீருவார். என்னங்க சொல்ல வரீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது வரைக்குமே கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு விரைச்சனி அனுபவிச்சிங்க. அதில் பல குழப்பம், பல டென்ஷன், பல பிரச்சனை, அதிலிருந்து இன்னும் மீண்டும் வெளியில் வர முடியாத நிலைமை. சார் அது ஒரு பக்கம் போனால் கூட அடுத்தது பார்த்தீங்க எப்படின்னா ஜென்மச்சனி வந்து உட்காந்துட்டார். இது ஒரு மூன்றரை மாத காலமாக ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ விரையச்சனி ஒரு ரெண்டரை வருஷம், இப்போ ஜென்மச்சனி ஒரு ரெண்டு மூணே கால் மாதம். இப்போ கிட்டத்தட்ட இவ்வளோ காலத்துக்குன்னா ஒரு ரெண்டே முக்கால் வருஷமாக ரொம்ப டென்ஷனில் இருக்கிறேங்க. தொழில் பறி போச்சு, வேலையை நானே விடுற மாதிரி ஆயிடுச்சு, வேலை போச்சு, நிம்மதி போச்சு, கடங்காரன் ஆகிட்டேன், நிம்மதி இல்லாமல் எதை சாப்பிட்டா நம்ம பித்தந்தெளி என்ற இடத்துக்கு நான் வந்துட்டேன். எப்படிங்க இந்த ஜென்மச்சனியில் நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக உங்கள் மனசில் வரும். நான் அருமையான காலம் வரப்போகுதுன்னு சொல்கிறேன். என்ன காலம் அப்படின்னு பார்த்தா, இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித முறைப்படி சனி பெயர்ச்சி ஆனது இப்போ வந்து பார்த்தா மார்ச் இருபத்தி ஒன்பதில் ஆனார். ஆனால் உடனுக்குடனே பார்த்தா இப்போ அதே சனி பகவான் வக்கரத்துக்கு வராருங்க. எப்பயுமே இயல்புக்கு மாறாக பலன்களை கொடுக்கும்போது யார் கொடுப்பாங்க? வக்கரமாகும் போது மட்டும்தான் கொடுப்பார். ஒரு கிரகம் வந்து நார்மலாக போயிட்டுருக்கும்போது சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னா அதே கிரகம் வக்கரமாகும்போது நல்லதை கொடுப்பார். நல்லது கொடுத்துக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னா அந்த கிரகம் வக்கரமாகும்போது சிரமத்தை கொடுப்பார். இதுதான் ஜோதிட நியதி. அப்படி பார்த்தா இந்த உடைய சனி பகவான் கும்பராசிக்கு இப்போ இப்போ மீனராசிக்கு ஜென்மச்சனி இல்லைங்களா? இப்போ அந்த ஜென்மச்சனிக்காரங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தா இன்னும் இதில் ஒரு ரெண்டே கால் வருஷம், அடுத்தது இன்னொரு ரெண்டரை வருஷம், அப்போ கிட்டத்தட்ட நாலே முக்கால் வருஷம் உங்களுக்கு ஏழரை இருந்தாலும் இந்த நாலே கால் மாதம் பார்த்தா உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. ஏன்னா இப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு வராரு. வக்கரத்துக்கு வரும்போது பார்த்தா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கரமாகிறார். அப்போ அந்த வக்கரமாகும்போது பார்த்தா ஜூலை மாதத்தில் வந்து பார்த்தா அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது நாள். அடுத்தது பார்த்தா உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் கரெக்டான்றதை வந்து பார்த்தா ஒரு முப்பது நாள், செப்டம்பர் மாதத்தில் ஒரு முப்பது நாள், அக்டோபரில் பார்த்தா ஒரு முப்பத்தி ஒரு நாள், நவம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி எட்டு நாளைக்கு பார்த்தா உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுதுன்றதில் மாற்றமே இல்லை. அதனால் இந்த சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டம் ஜூலை பதிமூணுல இருந்து கிட்டத்தட்ட நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு ஒரு கேப் விட்டுருக்கிறாருங்க. கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருக்கிறாரு உங்களுக்கு. இந்த நேரம் நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க. தொழில் ஆரம்பிக்கிறீங்களா, வீடு கட்டுறீங்களா, திருமண வரன் பார்க்குறீங்களா, அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு முயற்சி எடுக்கிறீங்களா, இப்போ எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த டைமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு தலைமையில இருந்த சனி இப்போ இறங்கி போயிட்டார். ஒரு நாலேகால் மாதன்றது உங்களுக்கு ரெஸ்ட் விட்டுருக்கிறார். அதனால் கிட்டத்தட்ட நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு பெருசாக எந்த பாதிப்பும் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு முன்னுக்கு போகும் போயிட்டு இருக்கும்போது தான் சிரமம் கொடுத்தாரு. அதே வக்கரம் அடைஞ்சு பின்னாடி வரும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுப்பாரு. பயப்படவே வேண்டாம், சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். பொதுவாக பார்த்தீங்கன்னா நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு தான். தனுசு ராசிக்கு மீன ராசிக்கு இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு நாலாவது வீட்டில் சுகஸ்தான குருவாக இருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு சுகஸ்தான குருவாக இருக்கிறார் அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். இதில் முதல்ல கொடுக்கறது என்னென்னா படிப்பில் மாற்றங்கள் கொடுப்பார். ஏன்னா அவர் உட்காந்துருக்கிற வீடு வந்து புதன் வீடு. புதன் பகவான் வந்து பார்த்தா கல்விக்கே அதிபதி யாருன்னா புதன் தான். புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்கிறவர் யாருன்னா புதன் தான். அந்த புதன் பகவான் வீட்டில் போய் குரு பகவான் போய் உட்காரக்கூடிய காலகட்டம் முதல்ல படிப்பு நல்லாயிருக்கும். படிப்பு ஸ்கூல் படிப்பாக இருந்தாலும் சரி, காலேஜ் படிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை படிப்பு படித்து முடிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தொழில் மாற்றங்கள் கல்வியில் மாற்றங்கள் கொடுத்துருவார். ஏன்னா உங்களுக்கு சுகஸ்தான குருவை உட்காந்துருக்கிறதுனால கல்வி மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதே நாலாவது வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் உட்காந்துருக்கிறார். மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரியனும் உட்காந்துருக்கிறார். நெருப்பு ராசி, சூரியனும் குருவும் நண்பர்கள், நட்பு கிரகம். அந்த உடைய நட்பு கிரகம் உட்காரும்போது இந்த மாதத்தில் இந்த ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது உங்களுக்கு நாலாவது வீட்டில் தான் இருப்பார். அப்போ இந்த பதினேழாம் தேதி என்ன பண்ணுறார் அப்படின்னா அவர் மீண்டும் கடகராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்போ அந்த பதினாறு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சுகஸ்தானத்தில் ராகு இருக்கிறார், இது சூரியன் இருக்கிறார். குருவும் ராகு குருவும் சூரியனும் இணையும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். படிப்பு கொடுப்பார், ஹெல்த் ஓரளவுக்கு நல்லபடியாக வச்சுக்குவார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு குறிப்பாக அம்மா அப்பாவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை காட்டி கொடுவார். ஓரளவுக்கு இந்த உடல் உபாதையெல்லாம் ஓரளவுக்கு குறையும், ஓரளவுக்கு மாற்றங்கள் கொடுப்பார். அதுக்கப்புறம் அஞ்சாவது வீட்டுக்கு போயிட்டாருன்னா சூரியன் புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா அஞ்சாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம். அப்போ புத்திரஸ்தானத்தில் போய் உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார்.
ஆண் இருந்து பெண் இல்லைனாலும் கொடுத்துருவார், பெண் இருந்து ஆண் இல்லைனாலும் கொடுத்துருவார். இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இல்லைங்க, எனக்கு வந்து வாரிசுக்காக நான் வந்து நான் கோயிலுக்கு போகிறேன், வேண்டுதல் வச்சுருக்கிறேன், நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறேன், இதுக்கெல்லாம் பார்த்தா இப்போ முயற்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். பதினேழு தேதிக்கு மேலே சூரிய பகவான் போய் உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் போய் உட்காரும்போது கண்டிப்பாக நல்லா வாரிசுக்கு ஒரு வழிவகுத்து கொடுத்துருவார். அப்போ நம்ம ஜாதகமும் அதுக்கு ரெண்டு நல்லா இருக்கணும். என்னென்னா ஒன்று திசாபுத்தி நல்லா இருக்கணும், ரெண்டாவது பார்த்தா அந்த அஞ்சாம் இடம் சுத்தமாக இருக்கணும். ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம், சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுப்பார், ஆனால் கொடுத்துருவார். அப்போ உங்களுக்கு அஞ்சாம் இடம் நல்லா இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. நல்லா இருந்துச்சுன்னா பதினேழு தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு புத்திரபாகி நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. ஆறாம் இடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பகைப்பட்ட இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அதனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட பேசி தீர்த்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி விட்டு கொடுத்து போயிட்டாவே எந்த பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு பிரச்சனை வந்ததுன்னா உட்காந்து பேசி தீர்த்துக்கோங்க. ஏன்னா சின்ன ஒரு வாய் தகராறு அது கை தகராறு கூட முடியலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஆறாம் இடம் அப்படின்றது ரோகஸ்தானம். குறிப்பாக செவ்வாயின்றது சகோதரன். அண்ணன் தம்பிகளுக்குள்ளார சங்கடம் வரலாம், அக்கா தங்கைக்குள்ளார வரலாம், தாய் தந்தைகளுக்குள்ளார வரலாம். இதில் மெயினாக வர்றது பண விஷயத்தில் வரலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, பத்து ரூபா வாங்கி கொடுக்குறதோ, உதவி செய்கிறதோ, உதவிக்கு போனால் கூட உபதிரின்ற பேர் தான் வரும். அதனால் இருபத்தி எட்டு தேதி வரைக்குமே கொஞ்சம் தனிச்சிருக்கிறது நல்லது. செய்துட்டு கெட்ட பேர் வாங்குறதை விட செய்யாதே கெட்ட பேர் வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறேன். சரியா? செவ்வாய் பகவான் இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. குறிப்பாக ரோகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கடன், கஷ்டம், நோயினுடைய இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அதனால் குடும்பத்தில் யாருக்காவது ஒரு சின்ன சின்ன மருத்துவ சார்ந்த செலவுகள் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலே உட்காந்துருக்கிறது மிகப்பெரிய பலம். ஏன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் மூணாம் இடத்துக்கு அதிபதி அவர் தான். அவர் தன் சொந்த வீட்டிலே உட்காந்துட்டார். அப்போ இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மூணாம் இடம் தைரியஸ்தானம், சுக்கிரன் யார்? மனைவி, வண்டி வாகனத்துக்கு அதிபதி, சொத்துக்கு அதிபதி, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது சுக்கிரன் தான். அதனால் திடீர் அதிர்ஷ்டம் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மனைவிக்கு சம்பள உயர்வு ப்ரமோஷன் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. உடல் உபாதைகள் சரியானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ரெண்டாவது கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற சங்கடங்கள் சரியானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே மாதிரி நீங்கள் மண், மனை, இடம், பொன் பொருள், பூமி இதை எதை வாங்கினாலும் நீங்கள் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா நல்லா இருக்குது. சரிங்களா? ஏன்னா ரொம்ப நாளாக வாங்கணும், கிரையம் பண்ணணும், நம்ம வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும், புதுப்பிக்கணும், இந்த மாதிரி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. அது தள்ளி தள்ளி போயிருக்கும். இந்த சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் கூட இது நடக்கலாம். ஏன்னா சுக்கிரன் போய் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். குறிப்பாக இந்த இருபத்தி ஆறு தேதிக்குள்ளார கூட நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறார், புத்திரஸ்தானத்தில் உட்கார்றாரு. அப்போ புதன் பகவான் யார்? படிப்புக்கு அதிபதி.
கல்விக்காரகன், புத்திக்காரகன், ஞானக்காரகன் புத்திரஸ்தானத்தில் போய் உட்காரும்போது குழந்தைகளுக்கு இந்த அறிவு, திறமை, ஆற்றல் அதிகமாக கொடுத்துருவார். இந்த குழந்தையா இப்படிலாம் பேசுது, இந்த குழந்தையா இப்படி நடந்துக்குது, முன்னெல்லாம் இப்படியெல்லாம் இல்லையே அப்படின்ற மாதிரி நல்லா டேலண்டாக இருக்கும். இன்னாருடைய பிள்ளைங்கன்னு சொல்கிறத விட இந்த குழந்தைங்களோட அப்பா அம்மா இவங்கன்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு பேர் வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா இந்த பதினெட்டு தேதி வரைக்கும் பார்த்தா புதன் பகவான் வந்து இயல்பு நிலையில் தான் இருப்பார். அதனால் கொஞ்சம் நார்மலாக இருப்பாங்க. பதினெட்டு தேதிக்கு மேலே புதன் பகவான் வக்கரமாகறாரு, அதே அஞ்சாவது வீட்லேயே இருக்கிறார். அப்போ என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்குது, பார்த்துருவோம்னா கூட்டிகிட்டே வந்துடுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வேலையாக இருந்தாலும் உடனே செய்யக்கூடிய அளவுக்கு டேலண்ட் கொடுத்துரும். கல்வியில் மாற்றம் கொடுத்துருவார், ஹெல்த்து மாற்றம் கொடுத்துருவார், புத்திசாலித்தனத்தை கொடுத்துருவார். அதாவது நம்ம ஒரு விஷயம் பார்த்துக்கிட்டு இருப்போம், பேசிக்கிட்டு இருப்போம், இன்னொரு வேலையை செய்துக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி காலகட்டத்தில் போய் புதன் பகவான் வேலை செய்வார். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் நாலாம் இடத்துல இருக்கும்போது, சுகஸ்தானத்தில் இருக்கும்போது விட நாலாவதுலேருந்து அஞ்சாவதுக்கு மாறினார்னா நான் முன்னே சொன்ன மாதிரி கொஞ்சம் பிள்ளைகளுக்கு நல்ல மாற்றம் கொடுப்பார். புத்திர பாக்கியத்தை கொடுப்பார், பிள்ளைகளுக்கு படிப்பு கொடுப்பார், தரமான யோசனை கொடுப்பார், புத்திசாலித்தனத்தை கொடுத்துருவார். விளையாட்டுத்துறையில் கொஞ்சம் ஆர்வங்கள் அதிகப்படுத்தி கொடுத்துருவார். ஸ்போர்ட்ஸ் லைன்லலாம் கூட்டிகிட்டு போயிடுவார். சரிங்களா? அந்த வாய்ப்பெல்லாம் உண்டு. அதே மாதிரி சனி வந்து ஜென்மச்சனியே இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நான் முன்னே சொன்ன மாதிரி இந்த சனி வக்கரத்துக்கு அப்புறம்தான் உங்களுக்கு நேரமே நல்லா இருக்குது. சனி வக்கரம் அடைஞ்சால் நேரம் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் சனி வக்கரம் அடைஞ்ச வாட்டி ஆறு ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு ராசி மேச ராசிக்காரங்களுக்கு இப்போ விரைய சனி, அவங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமச்சனி, அவங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தோன்னா மூணாவது வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டகச்சனி, அவங்களுக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா தனுசு ராசி அர்த்தாஷ்டம சனி, அவங்களுக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா கும்பராசி பாத சனி, அவங்களுக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா மீன ராசி, உங்கள் ராசி. ஏன்னா மீன ராசிக்கு இப்போ ஜென்மச்சனி குறிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜென்மச்சனியில் இந்த மூன்று மாதத்துலேயே ரொம்ப சில விஷயங்கள் கற்றுக்கிட்டீங்க, நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, கேள்வி வரல. இப்போ கொடுக்குறத நிறுத்திட்டீங்க, இப்போ பல கேள்வி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கொடுத்து கெட்ட பேர் வாங்கிட்டு உட்காந்துருக்குறீங்க. அப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா யார் நல்லவங்க யார் கெட்டவங்க புரிஞ்சு நடத்தக்கூடிய ஆற்றல் திறமை கண்டிப்பாக கொடுத்துருவார். அதனால் எது எப்படியோங்க மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வக்கரம் சூப்பராக இருக்குது. பதிமூணு தேதிக்கு மேலே நீங்கள் சாதிக்க போகிறீங்க, வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, பத்து காசு கையில் மிச்சப்படுத்தி உட்கார போகிறீங்க. கிட்டத்தட்ட நான் சொல்கிற மாதிரி இந்த நாலேகால் மாதம் குடிக்கிறது உள்ள முடிகிறதுக்குள்ளார நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அது குறிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்குமில்ல. ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தருக்கு திருமணம் எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தருக்கு வந்து தொழில் எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தருக்கு வீடு வாசல் கட்டுறதை எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தருக்கு வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இது போல் அவங்கவுங்களுடைய தேவை என்னவோ அந்த தேவை இந்த நாலேகால் மாதத்தில் முடிஞ்சிடும்.
உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால், திசா புத்தி நல்லா இருந்தால் குறிப்பாக அந்த வேலை உங்களுக்கு நடந்தே தீரும். சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதகம் திசா புத்தி நல்லா இருக்கா அது மட்டும் ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அதாவது நமக்கு ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கலைங்க, கொடுத்துருந்தா அட தொள்ளாயிரத்தம்பது வருஷம் போகட்டுங்க, நான் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்போ நம்ம எடுத்துக்கலாம். இந்த காலம் அப்படி இல்லை, நாலு நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும். அரகரன்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, எளவுக்குறும் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவங்க வந்து நம்மளை காப்பாற்ற போகிறதில்ல, இல்லைங்களா? நம்ம தான் சம்பாதிக்கணும், நாம் தான் வாழணும், இந்த பிரபஞ்சத்தில் நாம் தான் சாதிச்சு காட்டணும். அப்போ நம்ம ஜாதகம் நல்லா இருக்குதா? அப்படி ஜோதிடத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு விவரங்கள் ஏதாவது சொல்கிறேன் நான். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா இது போல் ஒரு காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். அது போக பார்த்தா உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.